ஆண்டவர் தம் மக்களை மீட்க வருவார். டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை, திருவருகை காலம் முதல் வாரம். தமஸ்கு நகர் புனித ஜான் அருள் பணியாளர் மறைவல்லுனர் விழா. மறையுரை சிந்தனை. இன்றைய இரண்டு வாசகங்களும் திருப்பாடலும் தந்தையாம் கடவுள் தம் மக்கள் மீது வைத்துள்ள அளவற்ற இரக்கத்தினால் தம் மக்களின் துன்ப துயரங்களை அகற்றி அவர்களின் கண்ணீரை துடைத்து சுவைமிக்க உணவளித்து பாதுகாக்கின்றார். இதனால் மக்கள் இவரே நம் கடவுள் என்றும் இவருக்கென்றே காத்திருந்தோம் என்றும் மகிழ்ந்தனர். இவ்வுலகம் தானம் தரும செயல்களை உடனே விளம்பரம் செய்யும். ஆனால் ஆண்டவரோ தம்மை தேடி வரும் மக்களுக்கு நோய் நீக்கி பசியை போக்கி அவர் என்றென்றும் உடனிருக்கின்றார். ஆகவே கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.